அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு gurupeyarchi. Guru Peyarchi 2024ஆம் ஆண்டு காலபுருஷ தத்துவப்படி நாலாம் ராசியான கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கடகராசி நேயர்களுக்கு வர இருக்கின்ற குரு பகவானோட பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். குரு உங்கள் ராசிக்கு வந்து யோகாதிபதி குரு. இப்போ ராசிக்கு எங்கே இருக்கார்? குரு 10ஆம் இடத்துல இருக்கார். 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு ரிஷப ராசிக்கு வரப்போகிறார். அதாவது மேசத்தில் இருக்க குரு ரிஷபத்துக்கு வரப்போகிறாரு. வர்ற மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை மதியம் 1 மணி அளவில் guru peyarchi நடக்கும். அதாவது மேசத்தில் இருக்க குரு ரிஷபத்துக்கு வருவார். அப்போ உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு குரு வருவார். பொதுவாக வந்து பாருங்கள், குரு எந்த ஒரு ஜாதகத்துலையும் குரு கெடாமல் இருக்கணும், நல்ல ஒரு நிலைமையில் இருக்கணும். ஏன்னா குழந்தைக்கு அதிபதி குரு, தங்கத்துக்கு அதிபதி குரு, பணத்துக்கு அதிபதி குரு. அதனால தான் தனக்காரகன் புத்திரக்காரகன் சொல்லியிருக்காங்க. குரு கெடாமல் இருக்கணும். ஒரு சில பேரில் பாருங்கள், நல்ல ஒரு பொசிஷனில் இருப்பாங்க, மேலதிகாரிகளாக இருப்பாங்க, நல்ல மேனேஜராக இருப்பாங்க, ஹையர் ஆஃபீஸராக இருப்பாங்க. அவங்க ஜாதகத்துல குரு நல்லா இருக்கும். இவங்க தான் அடுத்தவங்களை கண்ட்ரோல் பண்ணுவாங்க, வழி நடத்துவாங்க. ஆசிரியராக இருக்கவங்க, சொல்லிக் கொடுக்கும் துறையில் இருக்கவங்க, நீதிபதியாக இருக்கவங்க, அட்வொகேட் வக்கீலாக இருக்கவங்க, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கவங்க, இந்த கோயில் கட்டி எல்லாம் கோயில் கட்டி நடத்திட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா. கோயில் கட்டி வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்காக டொனேஷன் கொடுத்து அந்த கோயிலே நிர்வாகம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்கள் நிறைய நல்லது பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க ஜாதகத்தில் குரு நல்ல ஒரு பலமாக இருக்கும். இந்த கோயிலை நிர்வாகம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்கள், நிச்சயமாக குரு ஜாதகத்தில் நல்லாயிருக்கும். அப்படி இருந்தால் தான் அவங்களால நிர்வாகம் பண்ண முடியும், அடுத்தவங்களை வழி நடத்த முடியும் அவங்களால. ஒரு சில பேருக்கெல்லாம் அன்னதானம் பண்ணுவாங்க, டொனேஷன் பண்ணுவாங்க, உதவி பண்ணுவாங்க. இந்த கோயிலுக்காக உதவியெல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, டொனேஷன், அன்னதானம் பண்ணுறது, உதவி பண்ணுறது, ஹெல்ப் பண்ணுறது, இதெல்லாமே வந்து பாருங்கள் அந்த இறக்க குணம், அந்த மனிதாபிமானம், அந்த உதவி செய்யக்கூடிய அந்த குணம், அந்த மனசு, அதெல்லாமே அந்த குரு தான். ஏன்னா குருங்கிறது நல்ல கிரகம், நவகிரகங்களே முதன்மையான சுபகிரகம் குரு தான். காலபுருஷ தத்துவப்படி உங்களுக்கு வந்து பாருங்கள், கடகராசிக்கு வந்து 4ஆம் ராசி கடகராசியாக வருது. உங்கள் ராசி குரு நல்லவராக வருவார். அது யோகாதிபதி அவர் தான். 6ஆம் அதிபதியாக வந்தாலும் அவர் யோகாதிபதி, 9ஆம் அதிபதி. அவர் 10ஆம் இடத்துலேருந்து 11ஆம் இடத்துக்கு வர்றார். நல்ல ஒரு guru peyarchi. அப்போ உங்கள் ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காருன்னு பாருங்கள், சரிங்களா. இப்போ 11ல் குரு வரப்போகிறாரு. உங்கள் ஜாதகத்தில் குரு எங்கே இருக்காரு, நல்லது பண்ணுவாரா கெட்டது பண்ணுவாரா, என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, இதெல்லாம் பார்த்தா தான் நம்ம டீப்பாக சொல்ல முடியும். ஆனால் இப்போ இந்த guru peyarchi வந்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு தரமான ஒரு குரு பெயர்ச்சியாக இருக்கும். 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், அதாவது 2, 5, 7, 9, 11 இந்த இடத்துக்கு குரு வரும்போது ஒரு நல்ல ஒரு குரு பெயர்ச்சின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 5 இடத்துல ஒரு இடம் தான் இந்த 11ஆம் இடம் உங்களுக்கு வரப்போகுது, உங்களுக்கு guru peyarchi. இப்போ நல்ல ஒரு குரு பெயர்ச்சியாக இருக்குங்க, பயன்படுத்திக்கிங்க.
பொதுவாகவே வந்து பாருங்கள், கடகராசி நேயர்கள் மனிதாபிமானம் மிக்கவங்களாக இருப்பீங்க. இறக்க குணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. இறக்க குணம் அதிகமாகவே உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஈவிரக்கம், அன்பு பாசம் எல்லாமே உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அடுத்தவங்களை வழி நடத்துவீங்க. தாய் உள்ளம் கொண்டவங்களாக இருப்பீங்க, தாய்ப்பாசம் கொண்டவங்களாக இருப்பீங்க. இதெல்லாம் கடகராசிக்கு உண்டான இயல்பு. கொஞ்சம் கொஞ்சம் குழப்பமும் வரும், அப்பப்போ கொஞ்சம் போட்டு குழப்பிக்குவீங்க தவிர, ஒன்றை நினச்சிங்கன்னா அதையே நினச்சி யோசிச்சுட்டு இருப்பீங்களே தவிர அடுத்தவங்களை கெடுதல் நினைக்கக்கூடிய அந்த குணம் உங்கள்கிட்ட கண்டிப்பாக கிடையாது. நல்லா தான் நினைப்பீங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அடுத்தவங்களை உதவி செய்கிறது, அன்னதானம் பண்ணுறது, கோயிலுக்கு டொனேஷன் கொடுக்குறது, ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு இருக்கும். எல்லா 100% கடகராசி நேயர்களுக்கு இருக்காது. என்ன லக்னத்தில் பிறந்திருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். சரிங்களா? ஆனால் இப்போ பாருங்கள், அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. உங்கள்கிட்ட பணம் இப்போ உங்களுக்கு கிடையாது. உங்கள்கிட்ட இருந்து பிடுங்கிட்டு போனவங்க தான் ஜாஸ்தி, உங்களை ஏமாற்றினவங்க தான் ஜாஸ்தி, நம்பிக்கை துரோகம் எல்லாமே நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்க. ஒரு முன்னேற்றம் இல்லை, ஒரு வளர்ச்சி இல்லை, ஒரு வளர்ச்சி இல்லை. அதேமாதிரி பார்த்திங்கன்னா வேலை செய்கிற இடத்துல ஒரு டிப்ரெஷனோடு இருக்கீங்க. வேலை சுமை, வேலை போல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்காது. திறமை இருக்கிறவங்க ஜெயிச்சுட்டு இருக்காங்க, ஆனால் உங்களால் ஜெயிக்க முடியல. இதெல்லாமே அஷ்டம சனினால உங்களுக்கு நடந்துகிட்ருக்கும். ஒரு முன்னேற்றம் இருக்காதுங்க. அப்படியே லைஃப் அப்படியே போயிட்டுருக்கும் தவிர ஒரு ஏற்றமான, ஒரு முன்னேற்றமான, ஒரு மேன்மையான ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ்ந்தீங்களான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் இந்த guru peyarchi உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். அஷ்டம சனி ஒரு பக்கம் அடிமேல் அடி கொடுத்துட்டு இருந்தாலும் இந்த 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய guru என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா லாபத்தை கொடுப்பார். வர்ற மே மாதம் 1ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறுறதை உங்களால் பார்க்க முடியும். சரிங்களா? ஏன்னா 11ல் guru வர்றார். ஆனால் லாபஸ்தானம், ஆசை நிறைவேறக்கூடிய இடம் இந்த 11ஆம் இடம். அப்போ guru 11ஆம் இடத்துக்கு வரும்போது லாபங்கள் கொடுப்பார். பணமே இல்லாமல் இருக்கவங்க, சேஃப்டி சேவிங்ஸே இல்லாமல் இருக்க கடகராசினியர்கள், கடன் தொல்லையால் மாட்டிகிட்டு இருக்கவங்க, அசிங்கமானப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு இந்த guru peyarchi ஒரு ஆறுதலாக இருக்க போகுது. நிம்மதி கிடைக்க போகுது. நிம்மதி தரக்கூடிய காலகட்டம் தான் இந்த guru peyarchi. சரிங்களா? இந்த மே மாதத்திலிருந்து 1ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்கள், உங்கள் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். வீட்டில் யாராவது அக்காவோ இல்லை அண்ணனோ இருக்காங்களோ அவங்களுக்கு சுப நிகழ்ச்சி நடக்கும். இதெல்லாம் நடக்கும் உங்களுக்கு. உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்கிறது உங்களால் பார்க்க முடியும். ராசிக்கு 3ஆம் இடத்தை guru பார்ப்பார். 5ஆம் பார்வையை ஒரு ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்குறார். அங்கே கேது இருக்கார். முயற்சிகள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி எடுத்து வைப்பீங்க. அஷ்டம சனியில் அடி மேலே அடி விழுந்துருச்சு. பூச நட்சத்திரக்காரங்களுக்கும் அதேமாதிரி பார்த்திங்கன்னா punarpoosam நட்சத்திரம், பூச நட்சத்திரக்காரங்களும் கடுமையான பாதிப்பில் இருக்கீங்க. இந்த வருடம் கொஞ்சம் ayilyam நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் பாதிப்பு வரதான் செய்யும், கவனமாக இருக்கணும். சரிங்களா? புதிய முயற்சிகள் வேண்டாம். இருக்கிற தொழில் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள். வேலை போயிட்டுருக்கீங்களா அதையே அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு சில மாற்றங்கள் நடக்க போகுது. பணம் இல்லாதவங்களுக்கு இந்த மே மாதத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் வரப்போகுது. பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க, சேர்த்து வைக்க போகிறீங்க. ஏன்னா லாபஸ்தானத்தில் guru இருக்கிறதுனால லாப குருன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பணத்தை கொடுப்பார். ராசிக்கு 3ஆம் இடத்தை guru பார்க்குறார். முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். நீங்கள் எடுத்து வைக்கிற முயற்சி ஒரு பக்கம் தடையாக இருந்தாலும் ஒரு 4-5 தடவை கொஞ்சம் தோல்வியானாலும் அதுக்கப்புறம் சக்ஸஸ் ஆகும். இந்த guru வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தம்பி தங்கச்சியோட ஆதரவு கிடைக்கும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்கும். கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கவங்க, அதேமாதிரி பார்த்திங்கன்னா தகவல் தொடர்பு துறையில் இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் மீடியாவில் இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா?
மூணாம் இடத்தை குரு பார்க்குறனால எதாக இருந்தாலும் பார்த்துடலாம், ஒரு முயற்சி எடுத்து தான் பார்ப்போமே, எவ்வளோ நாள் நம்ம தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கிறங்கிற ஒரு மனசில் ஒரு தைரியமும் ஒரு மனப்பக்குவமும் உங்களுக்கு கிடைக்க போகுது. சரிங்களா? ராசிக்கு வந்து குரு வந்து ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு வந்து அஞ்சாம் இடத்தை பார்ப்பார். இந்த காலகட்டங்களில் புத்திர பாக்கியம் ஒரு சில கடகராசினியர்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. புத்திர பாக்கியம் கிடைக்கும், தெய்வ அனுகூலம் கிடைக்கும், தெய்வ அனுகிரகம் கிடைக்கும். குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய அந்த சடங்குகளெல்லாம் நீங்கள் செய்ய போகிறீங்க. குலதெய்வ வழிபாடு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அந்த தடங்களாக இருந்த அந்த குலதெய்வ வழிபாடு இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் இந்த மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து. சரிங்களா? கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்கும், பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. இதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் அஷ்டம சனி போயிட்டு இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு நல்லது பண்ணுறது தான் பார்ப்பாரே தவிர உங்களுக்கு கெடுதல் பண்ணுறதுக்கு பார்க்கவே மாட்டார். சரிங்களா? ஏன்னா குரு இயற்கையிலே சுபகிரகம் குரு. உங்கள் ராசிக்கு அவர் நல்லவர். அவர் குரு உங்கள் ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் பார்வையாக மகர ராசி பார்ப்பார். அதாவது உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்ப்பார். திருமணம் ஆகாமல் இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமண முன்னேற்பாடு, அந்த முயற்சிகள் இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சரிங்களா? ஏன்னா அடுத்த வருஷமெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனி கம்ப்ளீட்டாக விலகிடும். இந்த வருடம் இந்த மே மாதத்திலிருந்தே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக சில விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நல்லது நடக்கிறது உங்களால் கண் கூட பார்க்க முடியும். பயன்படுத்திக்கிங்க. உங்களுக்கு இருந்த அந்த கஷ்டங்கள், அந்த பிரச்சனைகள், அந்த சோதனைகள், அந்த டிப்ரெஷன், அந்த டென்ஷன், அந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கை, இதிலிருந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நீங்கள் வெளியே வர்றதை உங்களால் கண் கூட பார்க்க முடியும். அதில் சந்தேகமே கிடையாது. ஒரு அதிர்ஷ்டமான, ஒரு யோகமான, ஒரு லாபகரமான ஒரு குரு பெயர்ச்சி தான் இந்த குரு பெயர்ச்சி. லாபங்களை கொடுப்பார், பணத்தை கொடுப்பார். நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. அந்த வேலையிலிருந்து வந்த பிரச்சனைகள், அந்த கஷ்டங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கம்மியாக போகுது. நல்லபடியாக வாழ போகிறீங்க கடகராசி நேயர்கள். அஷ்டம சனி ஒரு பக்கம் நடந்துட்டு இருந்தாலும், உங்கள் பிரச்சனைகள் ஒரு பக்கம் உங்களை சுற்றி பிரச்சனைகளாக இருந்துகிட்டு இருந்தாலும், பிரச்சனைகளாக நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்க. அதிலிருந்து ஓரளவுக்கு உங்களுக்கு ஆறுதல்னு சொல்லிடலாம். இந்த குரு பெயர்ச்சி ஒரு ஆறுதலாக இருக்கும். ஏன்னா மனுஷனுக்கு வந்து ஒரு பக்கம் பிரச்சனை இருந்தால் இன்னொரு பக்கம் நல்லது நடக்குதுன்னா ஒரு 50-50 இருந்தால் கூட ஓகே தான். ஒரு பக்கம் பிரச்சனை இருக்குது, இன்னொரு பக்கமாச்சும் நல்லது நடக்காதா அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேருக்கு அந்த ஏக்கம் இருக்கும். அந்த ஏக்கங்கள், அந்த ஏக்கத்தோட ஒரு வாழ்க்கையை தான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அந்த நினச்சபடி நீங்கள் என்ன நினச்சிங்களோ அந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுது. சரிங்களா? எப்படா நம்ம இங்கிருந்து தப்பிப்போம், பிரச்சனையிலேருந்து எப்போ தான் நம்ம வெளியே வர போகிறோம், எப்போ தான் நம்ம வாழ்க்கை மாறும்னு ஒரு வருத்தத்தில் இருக்கவங்கள, ஒரு கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி நிச்சயமாக உங்களுக்கு ஆறுதலாக இருக்க போகுது. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நல்லபடியாக நீங்கள் வாழ போகிறீங்க. கடகராசி நேயர்கள் அஷ்டம சனிலையும் நீங்கள் வாழ்ந்து காமிக்க போகிறீங்க. உங்களை சுற்றி இருக்கவங்க முன்னாடி நீங்கள் நல்லபடியாக வாழ்ந்து காமிக்க போகிறீங்க. எத்தனையோ பேர்த்து அசிங்கமான பட்டீங்க, கஷ்டப்பட்டுட்டீங்க, பணப்பிரச்சனை தான் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. இந்த பணப்பிரச்சனை படிப்படியாக இந்த மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கம்மியாகும். நல்லபடியாக வாழ போகிறீங்க, சந்தேகமே கிடையாது. பயன்படுத்திக்கிங்க. சரிங்களா? இதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது, உங்கள் கையில் தான் இருக்குது. நான் முயற்சி பண்ணுங்கள். முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார், அதனால் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் உங்களுக்கு.
உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். கோச்சாரம் நம்ம ஒரு பக்கம் பார்த்துட்டு இருந்தாலும் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கார், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாரா, சப்போர்ட் பண்ண மாட்டாரா, என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, என்ன நிலமையில் இருக்கீங்க, உங்கள் வாழ்க்கை இனிமேல் எப்படி இருக்கும், எதையெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், எதை நீங்கள் அவாய்ட் பண்ணணும், இனிமேல் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, எல்லாமே உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்தா தான் நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம 100% துல்லியமாக சொல்ல முடியும். உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.